வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சாரம் என்றால் என்ன, சுயசாரம் என்பது நன்மையா தீமையா. ஃபஸ்ட்டு சாரம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நிற்கிறத தான் வந்து நாம் சாரம் அப்படிங்கிற வார்த்தையால் அழைக்கிறோம். இதில் வந்து சுயசாரம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறப்பார் இல்லைங்களா. இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சித்திரை நட்சத்திரத்திற்குரிய அதிபதி வந்து யாருன்னா செவ்வாய். அவர் பிறக்கும் பொழுது அந்த சித்திரை நட்சத்திரத்திலேயே அந்த செவ்வாய் போய் நிற்கிறாரு அப்படின்னா அதுதான் சுயசாரம், சரிங்களா. யார் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்களோ அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்திலேயே அந்த நட்சத்திரத்திற்குரிய அதிபதி நிற்பது தான் சுயசாரம். சரி, இந்த சுயசாரம் என்பது நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சுயசாரம் பெற்ற கிரகம் வந்து பலம் பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அது நன்மைதானா தீமைதானா அப்படிங்கிறத வந்து அவர்களுடைய லக்னம் என்பது தீர்மானிக்கும். அதே போல் அதை விட அதுக்கு முன்னாடி முக்கியமாக என்னென்னா அது எந்த ஸ்தானம் அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக இந்த சுயசாரம் பெறக்கூடிய கிரகங்கள் வந்து 1, 5, 9, அதே போல் 1, 4, 7, 10, அதாவது உங்களுக்கு வந்து கேந்திரஸ்தானம், திரிகோணஸ்தானம், இந்த ஸ்தானங்களில் சுயசாரம் பெறுவது ஓரளவுக்கு நன்மை செய்யும். அதே சமயம் நம்ம லக்னத்தையும் பார்க்கணுங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மை என்று இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் வந்து இந்த சுயசாரம் பெறக்கூடிய கிரகம் வந்து 6, 8, 12 அமைஞ்சு அவை வந்து பலம் பெறுவது அப்படிங்கிறது வந்து சிறப்பு தராது ஜாதகருக்கு. அதனால் அந்த ஸ்தானங்களில் சுயசாரம் பெற்ற கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஈவன் வந்து 2, 11 இது முதலான ஸ்தானங்களில் சுயசாரம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலுமே ஓரளவுக்கு அதை நம்ம வந்து சிறப்பு என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வந்து 6, 8, 12 அல்லது அந்த ஜாதகருக்கு ஆகாத வீடுகள் அப்படின்னு சில வீடுகள், சில நட்சத்திரங்கள், சில கிரகங்கள் இருக்கும். அவை சுயசாரம் பெறுவது கண்டிப்பாக சிறப்பில்லை. ஆக என்னென்னா பார்த்தீங்கன்னா, சாரம் சுயசாரம் வந்து கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்ட கிரகத்திற்கு வலிமையை கொடுக்கும். ஆனால் வலிமை பெறக்கூடிய கிரகம் ஜாதகரினுடைய ஜாதகப்படி அவருக்கு நன்மை செய்யுமா என்பதை ஆராய வேண்டும். அவை எந்த இடத்தில் சுயசாரம் பெற்றிருக்கிறது என்பதை ஆராய வேண்டும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.